அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
உங்கள் ஊதை உங்கள் ஊதை உயிர் என்ன வரன.
ஐயோ பங்கு, என்னையா அவங்க பாட்டுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்துட்டு இருக்க?
ஆளைக்கான சவுண்டு மட்டும்தான் வருது. யோ, கீழே உட்காந்து என்னையா துளாவின்னு இருக்கிற?
என்னது துளாவிக்குனா? யோ தேடிக்கிட்டு இருக்கையா.
அதான் கேட்கிறேன், உள்ள விட்டு ஏதோ தேடின்னு இருக்கே, என்னன்னு கேட்கிறேன்.
அதுவாப்பா, நம்ம கடைக்கே வர்றது ஒன்று ரெண்டு கஸ்டமரு. அதுவும் ஒன்றா பார்த்துட்டு ரொம்ப பேர் காசு கொடுக்காம ஓசியில் குடிச்சிட்டு போகிறானுவோம். காசு கொடுத்து குடிக்கிறவன் ஒன்று ரெண்டு பேரும் காயின் கொடுத்துட்டு போகிறானுவோம். அந்த காயினை கீழே போட்டுட்டேன். அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒரு காந்தம் வச்சுருந்தேன், அதை தேடிட்டு இருக்கேன்.
ஐயோ, உனக்கு என்ன மூளையா? டீ கடையில உட்காந்துட்டு என்னவா யோசிக்கிற?
பங்கு, இந்த சிந்தனை எப்படி வந்துச்சுன்னா, காலையில கக்கா வராம கரவொலி எடுத்துக்கிட்டு கழிவறையில் இருக்கும்போது கன நேரத்தில் வந்த சிந்தனை இது.
நீ எங்க வரேன்னு எனக்கு தெரியும். பொத்து.
யோ, முன்னாடிலாம் தண்ணி இல்லைன்னா தி கிண்டு தி கிண்டு பேப்பரை எடுத்துக்கிட்டு அங்க போவாங்க. இப்பெல்லாம் இல்லப்பா, கரவொலி பேப்பரை படிச்சுட்டு இருக்கிற நேரத்துல வெளிநாட்டிற்கு சென்று முதலீடு ஈர்த்தார் அப்படின்னு அதை பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதான் அந்த காந்தத்தை வச்சு ஈர்க்கலாமே அப்படின்னு காந்தத்தை வச்சிருக்கேன்.
ஓ, அந்த வெளிநாட்டு முதலீடையும் இந்த காந்தத்தையும் நீங்க மிக்சிங் பண்றீங்க.
ஐயோ, நானாயா மிக்ஸ் பண்றேன்? வெளிநாடுக்கு போய் முதலீடு இருக்கிற இடத்துல ஆக்ஸ்போர்டுல ஒரு சின்ன ரூமை வாடகைக்கு எடுத்து அதுல ஏ போர் ஷீட் அளவுக்கு பெரியார் படத்தை திறந்துட்டு உலகமயமாகிறார் பெரியார், பெரியார் மயமாகிறது உலகம், சுயமரியாதை வரலாறு படைக்கிறது, அப்படி இப்படிலாம் நீங்க தானையா பில்டப் கொடுத்து பேசுனீங்க. யோ, என்னையா மறப்பே, இந்த யுனெஸ்கோ அவார்டு உருட்டுற கதையெல்லாம் சின்ன புள்ளையிலேருந்து நான் கேட்டுட்டு இருக்கேன்யா.
யோ, வெளிநாட்டு முதலீட்டை கொண்டு வருவேன்னு சொல்லி போயிட்டு பதினஞ்சாயிரம் கோடி ரூபா கொண்டு வந்திருக்காருயா. சொன்னதை செஞ்சாரா இல்லையா? அதை நீ டிவியில பாத்தியா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தில்ல? ஒரு கெத்தா ஸ்டைலிஷா கோட் ஷூட்டு போட்டு பிரஸ் மீட்டு கொடுத்ததை பாத்தில்ல?
நான் பார்த்ததை கொஞ்சம் நீயும் கொஞ்சம் பார்க்குறியா?
அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா, அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா, அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா.
யோ, இதை தான் சங்கி பயலோட சேர்ந்து நீனும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிய. அரசியல் பண்றது சாதாரண விஷயமா? அதுவும் உள்ளூர் அரசியல் பண்றது சாதாரண விஷயமா?
ஆமா ஆமா, இப்பெல்லாம் நீங்க உள்ளூர் அரசியல் பண்றது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. வீக்கெண்ட்ல ஒரு பொலிட்டிஷியன் வந்திருக்காரு, அவரை பாக்குறதுக்கு கூடுற கூட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு அப்படியே அல்லு கலண்டுருச்சே.
எங்களுக்கு எதுக்கியா அள்ளு கலனணும்?
ஒரு பக்க டயலாக்க ஒரு வாரம் உட்காந்து மனப்பாடம் பண்ணி ஏ ஆன்டி, ஏ அங்கிள், ஏ மிஸ்டர் இப்படின்னு பேசுறதெல்லாம் ஒரு பேச்சாயா?
துண்டு சீட்டை வச்சுக்கிட்டே தப்பு தப்பா படிக்கிற கோஷ்டி என்னத்தையெல்லாம் அளந்து விடுறாங்க பாரு. அது சரி, இந்த அணில் குஞ்சு இருக்காங்கல்ல, அவங்க மாநாடு போட்டாங்கன்னா சேரை உடைச்சிருவாங்க. நீங்க கரூர் மாநாட்டுல சேரை வீட்டுக்கு எடுத்துட்டு போவீங்க. இதனால தான் எங்க அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க துண்டு சீட்டுன்னா அவங்க ஏ ஃபோர் சீட்டு, உங்களுக்குள்ள என்னையா வித்தியாசம் இருக்கு?
அந்த ஆள் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சாயா? மரத்தை கட்டி பிடிப்பேன், மாட்டுக்கு மாநாடு போடுறேன், கடலுக்கே மாநாடு போடுறேன்னு லூசு மாதிரி அந்த ஆள் பேசுறாரு. அதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசின்னு உட்காந்துருக்க.
அந்த ஆளை விடு. காங்கிரஸ் இப்போ சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு கிளம்பி இருக்கு.
என்னவா?
நடந்து முடிஞ்ச துணை குடியரசுத் தலைவர் தேர்தல், அதுவும் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் என்னாரு, அந்த தேர்தல்ல பதினஞ்சு ஓட்டு கிராசிங் ஓட்டு விழுந்திருக்கான்.
ஐயோ, தமிழகத்தை தலை குனிய விடமாட்டேன் அப்படின்னு திராவிட நாயகர் சொல்லியிருக்காரு. கூட்டணி தர்மத்தை எப்படி காப்பாற்றணும்னு தெரியும். இண்டி கூட்டணிக்கு ஒரு அரணாக நாங்க நிற்கிறோம். எங்களுக்கு ஓட்டு போட எவனும் பாடம் எடுக்க தேவையில்லையா?
ஆக நீ சொல்றத பார்த்தா நீங்களும் இல்லைன்னா அப்ப வேற யாரா இருக்கும்?
நீ இப்படியே புலம்பிட்டு நான் கிளம்புறேன்.
ஒருவேளை அதுவா இருக்குமோ?
எல்லாருமே திருடங்கதான்.